ஆந்திராவில் மாணவிகளை கால்களை பிடித்துவிடச் செய்த வீடியோ பரவியதை அடுத்து ஆசிரியை சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாகுளம் மாவட்டம் மேலியபுட்டி மண்டலத்தில் உள்ள பந்தப்பள்ளி அரசு பழங்குடியினர் ஆசிரம பள்ளியில் சுஜாதா என்ற பொறுப்பு தலைமை ஆசிரியை வகுப்பறையில் உட்கார்ந்திருக்க இரண்டு மாணவிகள் அவருக்கு கால் பிடித்துவிடும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆசிரியை அப்போது கைபேசியில் பேசிக் கொண்டிருந்ததும் அந்த வீடியோவில் தெரிகிறது. இந்த வீடியோ வைரலானதை தொடர்ந்து ஆசிரியை சுஜாதா உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். மாணவர்களிடம் தவறாக நடந்து கொண்டது, வகுப்பறையில் செல்போன் பயன்படுத்தியது போன்ற காரணங்களுக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து விசாரணை நடத்தவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் மாணவர்களின் கண்ணியத்தை மீறிய செயல் என்று பலரால் கண்டிக்கப்பட்டுள்ளது.